365 நாளும் திதி கொடுக்கணும்னு சொல்றாங்க. முடியாதவர்கள் 90 நாட்களாவது திதி கொடுக்கணும்னு சொல்றாங்க. அதுவும் முடியாதவர்கள் வருடத்துல வரக்கூடிய 12 அமாவாசை, ஒரு மாதத்துக்கு ஒரு அமாவாசை வருதுல 12 அமாவாசையாவது திதி கொடுக்கணும்னு சொல்றாங்க. தை அமாவாசை 18/1/2026 ஞாயிற்றுக்கிழமை வருது. இந்த நாள் அன்று சூரிய பகவானோட ஆக்சுவலி ஒவ்வொரு கிழமையிலும் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஆதிக்கம் ஜாஸ்தி இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானோட ஆதிக்கம் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய அமாவாசை சூரியனோடையதுன்னு இருக்கும்போது, அதாவது கல்லடி பட்டாலும் படலாம், ஆனா கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த கண்ணடி எல்லாமே நமக்கு போகணும் அப்படின்னா இந்த மாதிரி அமாவாசை தினத்தன்று இந்த பித்ரு தோஷத்தால பாதிக்கப்பட்டா அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு எந்த ஒரு விஷயமும் எளிதில் கிடைக்காது, எல்லாமே தடை தாமதம் இருக்கும். குலதெய்வமே வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வழிவிட்டாதான். TripleMBakthi நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா தை அமாவாசை. அமாவாசையே நமக்கு ரொம்ப மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக சொல்லப்படுது. ஏன்னா அது நம்ம முன்னோர்களுக்கு சொல்லக்கூடிய நாள், முன்னோர்களை வழிபாடு செய்யக்கூடிய நாளாக சொல்லுது. அன்றைய தினம் நம்ம எந்த நல்ல காரியமும் செய்ய மாட்டோம். முன்னோர்கள் வழிபாடு கண்டிப்பா சால சிறந்ததாகவும் இருக்கும். அதுலயும் 3 அமாவாசை நமக்கு மிகவும் முக்கியமாக சொல்லப்படுது. என்னன்னு பாத்தீங்கன்னா தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மாலிய அமாவாசை. இந்த 3 அமாவாசையும் நமக்கு மிக மிக சக்தியை கொடுக்கக்கூடிய அமாவாசையாக இருக்கு. வருடத்துல 365 நாட்களும் நமக்கு திதி கொடுக்கணும்னு சொல்றாங்க. 365 நாளும் திதி கொடுக்கணும்னு சொல்றாங்க. முடியாதவர்கள் 90 நாட்களாவது திதி கொடுக்கணும்னு சொல்றாங்க. அதுவும் முடியாதவர்கள் வருடத்துல வரக்கூடிய 12 அமாவாசை, ஒரு மாதத்துக்கு ஒரு அமாவாசை வருதுல 12 அமாவாசையாவது திதி கொடுக்கணும்னு சொல்றாங்க. அதுவும் முடியாதவங்க இந்த 3 மாதம் 3 வரக்கூடிய முக்கியமான அமாவாசையிலையாவது நமக்கு திதி கொடுக்கணும். என்னென்ன அமாவாசை? தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மாலி அமாவாசை. இந்த தை அமாவாசை ஏன் அவ்வளவு முக்கியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உத்தராய புண்ணிய காலம் ஆரம்பிச்சு வரக்கூடிய முதல் அமாவாசை. ஆடி அமாவாசை பாத்தீங்கன்னா தட்சிணாய புண்ணிய காலம் ஆரம்பிச்சு வரக்கூடிய அமாவாசை. அதற்கப்புறம் மாலி அமாவாசை. இந்த 3 அமாவாசையும் மிக மிக முக்கியமான அமாவாசை. இந்த 3 அமாவாசையிலும் நம்ம திதி கொடுக்கறது சால சால சிறந்தது. நம்மளுடைய முன்னோர்களுக்கு 7 தலைமுறை முன்னாடி இருக்கிறவங்களுக்கு நம்ம அவங்களுக்காக கொடுக்கக்கூடிய தர்ப்பணம் புண்ணிய காரியமாக சொல்லப்படுது. இது ஏன் அப்படின்னா நம்ம செஞ்ச 7 தலைமுறை செய்யக்கூடிய பாவங்களை போக்கக்கூடிய நாளாக சொல்லப்படுது.
இந்த நாட்கள்ல இப்ப வரக்கூடிய 18/1/2026 அன்று தை அமாவாசை நமக்கு வருது. இந்த அமாவாசை தினம் அன்று, இந்த அமாவாசை இன்னும் நமக்கு கூடுதல் ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையோட வருது. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானோடைய நாளாக சொல்லுது. இந்த வரக்கூடிய தை அமாவாசை 18/1/2026 ஞாயிற்றுக்கிழமை வருது. இந்த நாள் அன்று சூரிய பகவானோடைய ஆக்சுவலி ஒவ்வொரு கிழமையிலும் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஆதிக்கம் ஜாஸ்தி இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானோட ஆதிக்கம் இருக்கும், திங்கட்கிழமை சந்திர பகவானோட ஆதிக்கம் இருக்கும், செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானோட ஆதிக்கம் இருக்கும். அப்போ ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய அமாவாசை சூரியனோடையதுன்னு இருக்கும்போது இந்த தை மாதமே நமக்கு சூரியனுக்கான ஒரு நாளா ஒரு மாதமாகவும் சொல்லுது. இந்த மாதம் வரக்கூடிய அமாவாசை நமக்கு அதீத பலனை கொடுக்கும். நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுத்துட்டு அதற்கப்புறம் முன்னோர்களை நினைச்சு அவங்களுக்கு படையல் போட்டுட்டு நம்ம யாருக்காவது உணவு தானமோ உடை தானமோ ஏதாவது அவங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அந்த ரீதியான தானம் கொடுக்கும் போதும் அதீத பலனை கொடுக்கும். முடிந்தவர்கள் கண்ணாடி முன்னோர்கள் இந்த கண்ணுக்காக ஆப்ரேஷன் பண்ண முடியாம வயதானவங்க எவ்வளவு கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கு ஏதாவது உங்களால உதவி பண்ண முடியும் அப்படின்னா அவர்களுக்கு அந்த கண் ஆப்ரேஷன் பண்றதுக்கு ஏதாவது உதவி பண்ணி கொடுங்க. இல்ல கண்ணாடி வாங்கி கொடுக்கறதுக்கு ஏதாவது உதவி பண்ணி கொடுங்க. இல்ல அந்த கண் ஆப்ரேஷன் பண்ணதுக்கு மாத்திரை மருந்துக்கு ஏதோ உங்க சக்திக்கு என்ன முடியுமோ அதை பண்ணி கொடுக்கலாம். நமக்கு அது நல்ல ரெட்டிப்பு பலன் பண்ணி கொடுக்கும். அதற்கப்புறம் பல் ரீதியான பிரச்சனை இருந்து அதுலயும் வயதான ரொம்ப வயதுல மூத்தவங்களுக்கு ஏதாவது பல் ரீதியான பிரச்சனை இருந்தாலும் அதுவும் நீங்க பண்ணி கொடுக்கலாம். அதுவும் நமக்கு நம்ம முன்னோர்களுக்கு பண்ணதாக சொல்லப்படுது. இந்த மாதிரி இந்த அமாவாசை திதி அன்று நீங்க முன்னோர்களை நினைச்சு திதி கொடுத்துட்டு அவங்களுக்கான உணவு படையல் போட்டு வழிபாடு பண்ணிட்டு உணவு தானமோ இல்லை ஏதாவது ஒரு ரீதியான தானமோ இல்லை அப்படின்னா ஏதாவது ஹாஸ்பிட்டல்ல யாருக்காவது ஏதாவது எமர்ஜென்சிக்கு மெடிசன் கேட்குறாங்க, இல்லை ரத்த தானம் கேட்குறாங்க, ஏதாவது கேட்குறாங்கன்னா அந்த நீங்க உதவி பண்ணும் போதும் உங்களுக்கு அது முழு பலனை கொடுக்கும். உங்களோட 7 தலைமுறையை வாழ வைப்பதாக சொல்லப்படுது. இந்த தினம் அன்று வாய்ப்பிருந்து எங்களுக்கு பித்ரு தோஷம் இருக்கு அப்படின்னு சொல்றவங்க திலகோமம் கூட பண்ணிக்கலாம். திலகோமம் கடலை ஒட்டி இருக்கக்கூடிய கோவில்ல பண்ணக்கூடிய ஒரு ஹோமமாக சொல்லப்படுது. அந்த இடத்துல நீங்க திலகோமமும் அரேஞ்ச் பண்ணிட்டு அங்கேயும் நீங்க பண்ணிக்கலாம். இந்த திலகோமம், இந்த பித்ருக்காரியம் இதெல்லாம் பண்ணக்கூடிய இடமா நிறைய இடம் இருக்கு நமக்கு. ராமேஸ்வரம், அதுக்கப்புறம் கடல் சார்ந்த இடம், இல்ல கோவிலே தீர்த்தம் குளம்லாம் இருக்கு பாத்தீங்களா, அங்கெல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் விட அதிகமா எங்க பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா சேத்துக்கரைன்னு சொல்லக்கூடிய ராமேஸ்வரமும் உத்தரகோசை மங்கைக்கும் நடுவுல கொஞ்சம் போற இடத்துல சேத்துக்கரை திருப்புல்லானின்ற ஒரு ஊர் இருக்கு, ஒரு கோவிலும் இருக்காங்க. அதுக்கு பக்கத்துல நமக்கு சேத்துக்கரைன்ற ஒரு கோவில் கொண்ட இடம், அந்த இடத்துலயுமே நீங்க ஹோமம் பண்ணலாம். நீங்க பித்ரு காரியம் பண்ணும் போதும் நம்ம முன்னோர்களுக்கு நேராக போய் சேர்வதாக சொல்லப்படுது. வாய்ப்பு இருக்கவங்க பயன்படுத்திக்கங்க. இதை பண்ணும்போது எல்லாரும் கொடுக்கணும்னு நான் சொல்லலை, முடிஞ்சவங்க வாய்ப்பு இருக்கவங்க பண்ணிக்கோங்க. நிறைய இந்த பித்ரு தோஷத்தால பாதிக்கப்பட்டா அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு எந்த ஒரு விஷயமும் எளிதில் கிடைக்காது, எல்லாமே தடை தாமதம் இருக்கும். நமக்கு எந்த குலதெய்வமே வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வழிவிட்டாதான் குலதெய்வமே நமக்கு ஆசீர்வாதம் பண்ணும்னு சொல்லி சொல்றாங்க. அதான் சொல்றாங்க எல்லாருமே. ஸோ அந்த மாதிரி அப்ப முன்னோர்களுடைய ஆசி முதல்ல நம்ம வாங்கிக்கணும். அதற்கப்புறம் குலதெய்வத்தோட ஆசி நமக்கு கிடைக்கும் போது நம் எண்ணிய செயல் அனைத்துமே நமக்கு நல்லபடியா நடக்கும்னு சொல்லி எல்லாராலையும் நம்பப்படக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கு. ஸோ முடிஞ்சவங்க இதை பண்ணுங்க. இல்லை எங்களால முடியலன்றவங்க உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற இடத்துலயே திதி தர்ப்பணம் கொடுங்க. இல்லை நாங்க ஃபாரின்ல இருக்கோம், எங்களால் அதுவும் கொடுக்க முடியலன்றவங்க கண்டிப்பா எள்ளும் தண்ணியாவது அன்றைய தினம் கண்டிப்பாக இறைங்க. எள்ளும் தண்ணியை இறைச்சிட்டு அதற்கப்புறம் உங்க முன்னோர்களை நினைச்சு உணவு படையல் போட்டுட்டு அதற்கப்புறம் யாருக்காவது தானம் தர்மம் கொடுங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கை நல்லபடியாக, உங்களுடைய நீங்க மட்டும் இல்ல உங்களுடைய சங்கதியும் கண்டிப்பாக நல்லபடியாக வாழ்வாங்கன்னு சொல்றேன். அதே மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து வித தடையும் நீங்கும். இந்த பித்ருதோஷம் இருக்கும்போது வேலை கரெக்டா கிடைக்காது, படிப்புல ஏதாவது ஒரு ரீதியான தடை இருக்கும், கல்யாண தடை இருக்கும், குழந்தை பேர்ல தடை இருக்கும், ஏதாவது ஒரு தடை இருந்துகிட்டே இருக்கும். முன்னேற்றம் இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஏதோ ஒரு ரீதியான பித்ரு கர்மா கண்டிப்பாக இருக்கும். ஸோ இதை நீங்க சிம்பிளாவும் பண்ணிக்கலாம். முடிஞ்சவங்க நான் சொன்ன மாதிரி சேத்துக்கரையிலையும் போய் பண்ணிக்கலாம். தை அமாவாசை அன்று உங்களுடைய கூட பிறந்த சகோதரிகளை அழைத்து அவர்களுக்கும் ஏதாவது தேவை இருக்குதான்னு கேட்டு நீங்க அதையும் செஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய பலன்களை கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய தானம் கொடுங்க. அது ஜீவராசிகள் தானம் கொடுக்கலாம், மனிதர்களுக்கு தானம் கொடுக்கலாம், என்ன வேணாலும் தானம் கொடுக்கும்போது உங்களுக்கு அதீத பலனை கொடுக்கும். இந்த நாளை கண்டிப்பா தவற விட்டுறாதீங்க. இதெல்லாம் வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய நாட்கள். ரெண்டாவது, முன்னோர்கள் லாசி நமக்கு கண்டிப்பாக வேணும். அதனால அது இல்லாம வேற இந்த தை அமாவாசைக்கு என்ன சிறப்புன்னு பாத்தீங்கன்னா, முன்னோர்கள் பூமியை பக்கத்திலேயே அருகாமையிலேயே இருப்பாங்களாம். அதனால இந்த நாட்களையும் நம்ம ரொம்ப பயன்படுத்திக்கிட்டு செஞ்சுக்கோங்க. தை அமாவாசை அன்று நம்ம இன்னும் நிறைய முக்கியமான விஷயங்கள்லாம் செய்யலாம். என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, தை அமாவாசை அன்று நம்ம ஏதாவது கோவில்களுக்கு செல்ல போகலாம். கோவில்ல போயிட்டு நம்ம தங்கி இருந்துட்டு வரும்போதும் நமக்கு அதனுடைய வைப்ரேஷன் நிறைய நல்ல விதமான வைப்ரேஷன் கிடைக்கும். எந்த மாதிரி கோவிலுக்கெல்லாம் போகலான்னு பாத்தீங்கன்னா, முதல்ல உங்களுடைய குலதெய்வத்திற்கு போகலாம். குலதெய்வத்திற்கு போய் அன்னைக்கு நம்ம சாமி கும்பிட்டுட்டு வரும்போதும் அதீத பலனை கொடுக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா உக்ர தெய்வம், உக்ர தெய்வமாக இருக்கக்கூடிய வீரபத்ரர், அப்புறம் அகோர வீரபத்திரர், அப்புறம் வந்து நம்மளுடைய ஊர்காவலான காவல் தெய்வங்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்கள எல்லாருமே நம்ம தரிசனம் பண்ணலாம் அன்னைக்கு. அதற்கப்புறம் நம்ம இங்க சென்னையிலுக்கு அருகாமை இருக்கக்கூடிய திருவள்ளூர்ல இருக்கக்கூடிய வீர ராகவ பெருமாள், இவருமே நம்ம தரிசனம் பண்ணலாம். அதற்கப்புறம் நரசிம்மர் தரிசனம் பண்ணலாம். அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா காளி, பிரித்திங்கா காளி எல்லாம் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்கள எல்லாருமே நம்ம இந்த அமாவாசை தினத்தன்று வழிபாடு எடுத்துக்கும் போது நமக்கு அதாவது இந்த என்னதான் வந்து நிறைய பேர் நமக்கு தெரிஞ்சவங்க, பக்கத்துல இருக்கவங்க, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலுமே கண்ணடின்னு ஒண்ணு படும். கண்ணடி அதாவது கல்லடி பட்டாலும் படலாம், ஆனா கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த கண்ணடி எல்லாமே நமக்கு போகணும் அப்படின்னா இந்த மாதிரி அமாவாசை தினத்தன்று இந்த மாதிரி உக்கிர தெய்வம், குல தெய்வம், அதற்கப்புறம் வந்து இந்த நான் சொல்லக்கூடிய வீரராகவ டெம்பிள், அதற்கப்புறம் நரசிம்மர், அதுக்கப்புறம் பிரித்திங்கா காளி, அப்புறம் வந்து ஊர் எல்லையில இருக்கக்கூடிய கடவுள், இந்த மாதிரி இந்த கடவுள் எல்லாருமே நம்ம வழிபாடு எடுத்துக்கும் போது கண்டிப்பாக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே போயிட்டு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். இந்த நெகட்டிவ் எனர்ஜி நம்ம பாடியில சேர்ந்துட்டே இருக்கும்போது நம்மளோட இந்த 7 சக்கரா இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த 7 சக்கரம் வந்து நமக்கு சரியான முறையில வேலை செய்யாது. ஒவ்வொரு சக்கரம் ஒவ்வொரு ரீதியான நமக்கு உடம்புக்கு கொடுக்கக்கூடிய சக்தி எனர்ஜி கொடுக்கும். இதை எல்லாமே தடுக்கக்கூடியது இந்த நெகட்டிவ் எனர்ஜி தான். இந்த நெகட்டிவ் எனர்ஜியை நம்ம போக்கிக்கணும் அப்படின்னா அமாவாசை தினத்தன்று இன்னொரு முக்கியமான ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா, கடல் பக்கத்துல எல்லாம் யார் இருக்கீங்களோ அன்றைய தினம் போய் கடல்ல நீராடிட்டு வர்றது அது அதீத பலனை கொடுக்கும். அன்னைக்கு நீர் ஆடிட்டு அதற்கப்புறம் இந்த மாதிரி வீட்டுல நீங்க முன்னோர்களுக்கு நீங்க படையல் போட்டுட்டு தர்ப்பணம் கொடுத்துட்டு அதற்கப்புறம் தானம் தர்மம் பண்ணிட்டு இந்த மாதிரி கோவிலுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த கோவிலுக்கெல்லாம் நீங்க போயிட்டு வழிபாடு எடுத்துட்டு வரும்போது பலன் கொடுக்கும். அதற்கு நான் அன்றைய தினம் லீவ் போட்டுட்டு செய்யணுமானு கிடையாது. இது ஒரு பாட்டா எடுத்துக்கோங்க. 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆக போய் இதை செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக அந்த 30 நாள்ல உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாகவும் சக்தியோடு நீங்க ஓடுறத கண்டிப்பாக கண் கூட பார்க்க முடியும். இதை நீங்க செஞ்சு பாருங்க. வேற ஒரு பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.